மீ.சி.ம மீ.பொ.வாக்கான டைப் 9 வீடியோ இது. டைப் 9ஐ பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் 12 பார்க்க போகிறோம். இதோட மீ.சி.ம மீ.பொ.வ ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். மொத்தமாக 100 சம் பார்த்துருப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். மேக்ஸுக்கான Playlist Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 9a square b square comma 18 b square c square comma 27 c square a ஸ்கொயரின் மீ.பொ.வ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம நம்பருக்கு மீ.பொ.வ கண்டுபிடிப்போம். அடுத்தது வேரியபிளுக்கு மீ.பொ.வ கண்டுபிடிப்போம். நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 9, 18, 27. இதுக்கான மீ.பொ.வ கண்டுபிடிக்கலாம். 9ஆல் டிவைட் பண்ணலாம். ஓர் 9 9, ஈரொம்பது 18, மூ 9 27. இதுக்கப்புறம் டிவைட் பண்ண முடியாது. மீ.பொ.வானா பொதுவாக ஒரு நம்பரால் டிவைட் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் டிவைட் பண்ணும். இதோட டிவைட் பண்ண முடியாது. 1ன்னு வந்துட்டாலே இதுக்கப்புறம் டிவைட் பண்ண முடியாது. இதுக்கான மீ.பொ.வ என்ன? 9. அடுத்தது வேரியபிளுக்கான மீ.பொ.வ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு டேர்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். A square b square. Second டேர்மில் b square c square. Third டேர்மில் சி ஸ்கொயர் ஏ ஸ்கொயர். இதுக்கான மீ.பொ.வ எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பவரோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்கணும். மீசிமான பவரோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்கணும். மீ.பொ.வான பவரோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்கணும். 3 டேர்ம்லேயுமே ஏ இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு டேர்மில் ஏ இருக்குது, செகண்ட் டேர்மில் ஏ இல்லை, தேர்டு டேர்மில் ஏ இருக்குது. அப்போ ஏவை எடுக்கக்கூடாது. 3 டேர்ம்லேயுமே அந்த வேரியபிள் இருந்தால் மட்டும்தான் அதை எடுத்துக்கணும். ஏ வந்து செகண்ட் டேர்மில் இல்லை, அப்போ ஏ எடுத்துக்கக்கூடாது. அடுத்தது பாருங்கள், பி இருக்கான்னு. ஃபஸ்ட்டு டேர்மில் பி இருக்குது, செகண்ட் டேர்ம்லேயும் பி இருக்குது, தேர்டு டேர்மில் பி இல்லை, அப்போ பி எடுத்துக்கக்கூடாது. அடுத்து சி இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டேர்மில் சி இல்லை, செகண்ட் டேர்மில் சி இருக்குது, தேர்டு டேர்மில் சி இருக்குது, அப்போ சியும் எடுத்துக்கக்கூடாது. மீ.பொ.வை பொறுத்த வரைக்கும் பொதுவாக 3 டேர்ம்லேயுமே இருக்கணும், இல்லைன்னா அதை எடுத்துக்கக்கூடாது. இப்போ 3 டேர்ம்லேயுமே வேரியபிள் வந்து சேமாக இல்லை. இப்போ வேரியபிள் வந்து இது கிடையாது, நம்பர் மட்டும் தான் இருக்குது. நம்பர் என்ன? 9. The answer option வந்து ஏ. அடுத்த sum a cube minus 1 comma a square minus 1இன் மீ.பொ.வ காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா a cube minus 1 comma a square minus 1 இதுக்கான மீ.பொ.வ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். என்னன்னா a cube minus b cube, இதுக்கான ஃபார்முலா வந்து a minus b a square plus ab plus b square. அடுத்த ஃபார்முலா வந்து a square minus b square, இதுக்கானது வந்து a plus b a minus b. இந்த ரெண்டு ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் இந்த சம் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள்.
a cube minus 1 இதை வந்து எப்படி எழுதிக்கலாம்னா a cube minus 1 cube அப்படின்னு எழுதிக்கலாம். 1க்கு மேலே ஸ்கொயர் போட்டாலும் கியூப் போட்டாலும் அதோட வேல்யூ வந்து மாறாது. இது வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். A cube minus b cube இந்த ஃபார்முலா படி இருக்குது. இதை எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். A minus b a square plus ab plus b ஸ்கொயர்னு எழுதியிருக்காங்க. அதே மாதிரியே ஏக்கு பதிலாக ஏ தான் இருக்குது, பிக்கு பதிலாக 1 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏ மைனஸ் பி அதாவது ஏ மைனஸ் 1 ஏ ஸ்கொயர்னா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏ, பிக்கு பதிலாக 1 தான் இருக்குது, 1 போட தேவையில்ல. அடுத்தது பி ஸ்கொயர் வரணும். பி ஸ்கொயருக்கு பதிலாக 1 ஸ்கொயர், 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் வரும். இதை அப்படியே எழுதிக்கோங்க. இப்போ ஏ கியூப் மைனஸ் 1 எப்படி எழுதலாம்னா a minus 1 a square plus a plus 1ன்னு எழுதலாம். அடுத்தது பாருங்கள், ஏ ஸ்கொயர் 1 இதை எப்படி எழுதலாம்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் 1 வந்து 1 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இது எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். A square minus b square இந்த ஃபார்முலா படி இருக்குது. இதை எப்படி எழுதலாம்னு பாருங்கள். A plus 1 a minus 1 அப்படின்னு எழுதலாம். இது வந்து ஃபஸ்ட்டு, இது வந்து செகண்டு. இப்போ இதுக்கான மீப்போவா தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. மீப்போவானா என்னன்னா ரெண்டு இதுக்குமே காமனாக எது இருக்கோ அதான் அதுக்கான மீப்போவா. இந்த ரெண்டு இதுக்குமே காமனாக எது இருக்குன்னு பாருங்கள். ஏ மைனஸ் 1 தான் இருக்குது. ரெண்டுத்துக்குமே காமனாக என்ன இருக்குது? ஏ மைனஸ் 1 தான் இருக்குது. இப்போ இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து டி. அடுத்த சம்மு 2/3 5/9 இதுக்கான மீ.சி.ம என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கான மீ.சி.ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பின்னத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா மேலே இருக்கிறதுக்கு மீ.சி.ம கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிறதுக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும். 2, 5 இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிங்க. 2ஆல் ஓ 2 2 5 டிவைட் ஆகாது. திருப்பி 5ஆல் 1 ஓ 2 5 1 வர வரையும் மீசிமான டிவைட் பண்ணோம். அடுத்தது ரெண்டுத்தையும் பெருக்கிக்கோங்க. ஐ 2 10 இதுக்கான மீ.சி.ம என்ன 10. அடுத்தது கீழே இருக்கிறதுக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும். 3, 9 இதுக்கான மீப்போவா என்ன 3ஆல் 1 3 3 3 3 9 1 வந்துருச்சுன்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். மீப்போவாவை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வரையும் டிவைட் பண்ணக்கூடாது. ஒரு நம்பரால் பொதுவாக எது வரையும் டிவைட் பண்ண முடியுதோ அது வரையும் தான் டிவைட் பண்ணால் போதும். இதுக்கப்புறம் நம்மளால் டிவைட் பண்ண முடியாது. அப்போ இதுக்கான மீப்போவா என்ன 3 தான். ஆன்சர் வந்து 10/3. அடுத்த சம்மு 0.6 9.6 0.12 இதுக்கான மீப்போவா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீ.சி.ம என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி தசமத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா எந்த தசமம் வந்து அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். 0.6 வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி தான் இருக்குது. 9.6 ஒரு ஸ்தானம் தள்ளி தான் இருக்குது. 0.12 வந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருந்தா எதால் பெருக்கணும்னா 100ஆல் பெருக்கணும். இதை மட்டும் 100ஆல் பெருக்கக்கூடாது. கொடுத்துருக்க எல்லா நம்பரையுமே 100ஆல் பெருக்கணும். அப்போ தான் அதோட வேல்யூ வந்து மாறாது.
0.6 100ஆல் பெருக்குனீங்கன்னா 60 வரும். 9.6 100ஆல் பெருக்குனீங்கன்னா 960 வரும். 0.12 100ஆல் பெருக்குனீங்கன்னா 12 வரும். இப்போ இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிங்க. 60, 960, 12. 12ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஐ 12 60, 6 12 72, 7 12 84, 8 12 96, 80 வரும். 1 12 12. அடுத்தது 5ஆல் ஓர் அஞ்சு அஞ்சு, திருப்பி ஓர் அஞ்சு அஞ்சு, மிச்சம் 3, 6 5 30, 1. அடுத்தது 16 மட்டும்தான் இருக்குது. 1, ஒரு 16 16 1. மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணும். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. 12 5 60, 60 இன்ட்டு 16, 6 6 36, மிச்சம் 3, ஓர் 6 6 3 9, 960 வருது. இதுக்கான மீ.சி.ம வந்து 960 கிடையாது. ஏன்னா சம்லேயே ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருந்தோம்னா 100ஆல் பெருக்கியிருந்தோம். எந்த நம்பரால் நம்ம பெருக்கியிருக்கோமோ கடைசியாக வர ஆன்சரில் அதால் டிவைட் பண்ணிக்கணும். 100ஆல் பெருக்கியிருந்தோம்னா 100ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. 960 100ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். 96 10ஆல் வகுத்தீங்கன்னா 9.6 வரும். இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து பி. அடுத்த சம்மு 4x + 1 மற்றும் 2x² - 1இன் மீ.சி.ம என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4x + 1 2x² - 1 இதுக்கான மீ.சி.ம என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இது மாதிரி சம் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பருக்கு நம்ம மீ.சி.ம கண்டுபிடிப்போம். அடுத்தது வேரியபிளுக்கு மீ.சி.ம கண்டுபிடிப்போம். நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 4 கொடுத்துருக்காங்க. இதில் 2 இருக்குது. 4க்கும் 2க்கும் மீ.சி.ம கண்டுபிடிச்சா 2ஆல் ஈ 2 4, ஓ 2 2, திருப்பி 2ஆல் ஓ 2 2 1, ரெண்டுத்தையும் பெருக்குனிங்கன்னா 4 வரும். நம்பருக்கான மீ.சி.ம வந்து 4. அடுத்தது வேரியபிளுக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு டேர்மை பொறுத்த வரைக்கும் x + 1 இருக்குது. செகண்ட் டேர்ம் பாருங்கள், x² - 1 இருக்குது. இதை வந்து எப்படி எழுதிக்கலாம்னா x² - 1 square அப்படின்னு எழுதிக்கலாம். இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா a² - b² இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இதுக்கான ஃபார்முலா என்ன? A + b a - b. அதே மாதிரியே இதையும் எழுதிக்கலாம். x² - 1 ஸ்கொயரை x + 1 x - 1 அப்படின்னு எழுதிக்கலாம். இது வந்து ரெண்டாவது, இது வந்து ஃபஸ்ட்டு. இதுக்கான மீ.சி.ம தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. மீப்போவானா என்ன பண்ணோம்னா இந்த ரெண்டு டேர்முக்குமே பொதுவாக எது இருக்கோ அதை மட்டும் எழுதுனா போதும். மீசிமானா என்ன பண்ணுவோம்னா இந்த ரெண்டு டேர்ம்லையுமே எல்லாத்தையுமே சேர்த்து எழுதிக்குவோம். அதாவது x + 1 இந்த டேர்மில் என்ன இருக்குன்னு பாருங்கள், x + 1 x - 1 இது எல்லாத்தையுமே சேர்த்து எழுதிக்குவோம். அதே மாதிரி எழுதுன நம்பரே எழுதக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 4 நம்பர் கண்டுபிடிச்சோம். அடுத்தது பாருங்கள் x + 1 இருக்குது, இங்கேயும் x + 1 இருக்குது. இப்போ சேமாக இருக்க நம்பரை நம்ம எழுத தேவையில்லை. இப்போ x + 1 x minus 1 இதான் ஆன்சர். ஆப்ஷனில் எது இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷனில் வந்து அது மாதிரி எதுவுமே கொடுக்கல. இப்போ ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். X plus 1 x minus 1 இது வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். X square minus 1 square இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது 4 x square minus 1 the answer. Option வந்து சி. அடுத்த சம்மு, பி என்பது ஒரு பகா எண் எனில் பி மற்றும் பி ப்ளஸ் 1 ஆகிய எண்களுக்கான மீ.சி.ம என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பி என்பது ஒரு பகா எண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரு எண்களில் ஒரு எண் வந்து பகா எண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இரு எண்களில் ஒரு எண் வந்து பகா எண்ணாக இருந்துச்சுன்னா அதுக்கான ஹெச்சிசிஎஃப் வந்து ஒன்றா தான் இருக்கும். அதாவது அதுக்கான மீப்போவா வந்து ஒன்றா தான் இருக்கும். இப்போ கேட்டிருக்கிறது என்னென்னா மீ.சி.ம என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும். இரு எண்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு மீ.சி.ம இன்ட்டு மீப்போவா. அதாவது xy equal to LCM into HCF. எக்ஸ்னா என்னென்னா ஒரு எண், ஒய்னா என்னென்னா மற்றொரு எண். P p plus 1 equal to LCM into HCF வந்து தான் ஒன்றுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஒன்று கேட்டிருக்கிறது மீ.சி.ம தான் கேட்டிருக்காங்க. அதாவது LCM equal to p into p plus 1 இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து டி. அடுத்த சம்மு, ஏ மற்றும் பியின் மீப்போமா ஏ எனவும் பி மற்றும் சியின் மீப்போமா பி எனவும் இருந்தால் சி மற்றும் ஏவின் மீப்போமா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீ.சி.ம என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மை புரிஞ்சுக்கிட்டால் தான் எழுத முடியும். ஏ மற்றும் பியின் மீப்போமா வந்து ஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ மற்றும் பியின் மீ.சி.ம வந்து ஏன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பியின் காரணி வந்து தான் ஏ. பியின் காரணி வந்து ஏவாக இருந்தால் தான் அதுக்கான மீ.சி.ம வந்து ஏவாக இருக்கும். இப்போ பியின் காரணி வந்து ஏ. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். பி மற்றும் சியின் மீ.சி.ம வந்து பின்னு சொல்லியிருக்காங்க. பி மற்றும் சியின் மீ.சி.ம வந்து பின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சியின் காரணி வந்து பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஏபி இதுக்கான மீ.சி.ம வந்து ஏன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பியின் காரணி வந்து ஏ. அதே மாதிரி தான் பிசி இதுக்கான மீ.சி.ம வந்து பின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சியின் காரணி வந்து பி தான். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சி கமா ஏ இதுக்கான மீ.சி.ம வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ சியின் காரணி வந்து பினா பியோட காரணி என்னன்னு பாருங்கள், ஏ தான். இப்போ எல்லாத்துக்குமே ஏ தான் காரணியாக இருக்குது. இப்போ சி கமா ஏவின் காரணி என்னவாக இருக்கும்? ஏவாக தான் இருக்கும். அதுக்கான மீ.சி.ம என்னன்னாலும் ஏ தான். ஆப்ஷன் வந்து ஏ the answer.
அடுத்த சம்மு, இரு எண்களின் மீப்போமா 2310, அவற்றின் மீப்போவா 30, மேலும் அவற்றின் ஒரு எண் 210 எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இரு எண்களின் பெருக்கற் பலன் ஈக்குவல் டு மீசிமா இன்ட்டு மீப்போவா, அதாவது XY equal to LCM into HCF. இல்லை கொடுத்துருக்கிறதெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. ஒரு எண்ணா எக்ஸு, எக்ஸு வந்து 210ன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை மற்றொரு எண் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. மற்றொரு எண்ணா ஒய்யு, இதான் கேட்டிருக்காங்க. மீப்போவா எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதாவது மீசிமா எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா எல்சிஎம் 2310ன்னு கொடுத்துருக்காங்க. மீப்போவா ஹச்சிசிஎஃப் வந்து 30ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். எக்ஸோட வேல்யூ என்ன 210, ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் டு எல்சிஎத்தோட வேல்யூ வந்து 2310 இன்ட்டு ஹச்சிசிஎஃப் வந்து 30. கேன்சல் பண்ண முடிகிறதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் ஆயிரும். 1 3 3 7 3 21, திருப்பி 7ஆல் மூவேழு 21, மிச்சம் 2, மூவேழு 21, 0. ஒய்யோட வேல்யூ வந்து 330. இதான் மற்றொரு எண். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த சம்மு, இரண்டு எண்கள் 3:4 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அவற்றின் மீப்போவா 4 எனில் அவற்றின் மீப்போமா காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மீசிமா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. போன சம்மில் வந்து எண்களுக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணோம். இந்த சம்மில் வந்து விகிதங்களுக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணோம். ஏன்னா இதில் எண்கள் கொடுக்கல, விகிதங்கள் கொடுத்துருக்காங்க. 3:4ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹச்சிசிஎஃப் கொடுத்துருக்காங்க 4ன்னு. எல்சிஎம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. விகிதங்களுக்கான ஃபார்முலா தெரியும். விகிதங்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு எல்சிஎம் பை HCF. விகிதங்களின் பெருக்கற்பலன் என்ன 3 × 4 ஈக்குவல் டு எல்சிஎம் என்ன அதான் கண்டுபிடிக்க போகிறோம் பை ஹச்சிசிஎஃப் வந்து 4ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே பெருக்கிக்கோங்க. முன்னாங்க எவ்வளோ 12, 12 equal to LCM by HCF, அதாவது 4. இந்த 4 வந்து ஈக்குவல்ட்டுக்கு அங்கிட்டு போயிருச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போ 12ஐயும் 4ஐயும் பெருக்குனீங்கன்னா 48. மீசிமா என்னன்னா 48. The answer option வந்து டி. இதுக்கான ஃபார்முலா வந்து எழுதுனே பார்த்துக்கோங்க. விகிதங்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு மீசிமா பை மீப்போவா. இது விகிதங்களுக்கான ஃபார்முலா. இதே எண்கள் கொடுத்துருந்தாங்கன்னா இரு எண்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு மீசிமா இன்ட்டு மீப்போவா அப்படின்னு வந்திருக்கும்.
அடுத்த சம்மு, ஒரு எண்ணின் மீப்போமா ஆனது அதன் மீப்போவா போல் 20 மடங்கு, மேலும் மீப்போமா மற்றும் மீப்போவாவின் கூடுதல் 2520ஆகவும் உள்ளது. அவைகளுள் ஒரு எண்ணின் மதிப்பு 480 எனில் மற்றொரு எண்ணின் பாதி மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மீப்போமா ஆனது, அதாவது மீசிமா ஆனது மீப்போவாவை போல் 20 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்சிஎம் வந்து ஹச்சிசிஎஃப்ஐ போல் 20 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது வந்து. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மீசிமா மற்றும் மீப்போவாவின் கூடுதல் 2520. மீசிமா மற்றும் மீப்போவாவின் கூடுதல் வந்து 2520. இது ரெண்டாவதாக சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவைகளுள் ஒரு எண்ணின் மதிப்பு 480, அதாவது ஒரு எண்ணை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், 480ன்னு. மற்றொரு எண்ணின் பாதி மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்கல, இந்த மற்றொரு எண்ணில் பாதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒய் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஒய் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை ரெண்டாவது டிவைட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டை வந்து ரெண்டில் அப்ளை பண்ணுங்கள். அதாவது எல்சிஎம் ஈக்குவல் டு 20 HCF அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்சிஎம்க்கு பதிலாக 20 HCF வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ 20 HCF plus இங்கே ஒரு HCF இருக்குது, ஈக்குவல் டு 2520. ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 21 HCF equal to 2520. Cancel பண்ணுங்கள். ஓர் 21 21, இல்லை ஒரு டைம் வரும், மிச்சம் 4 இருக்குது. 2 21 42 0. HCFோட வேல்யூ வந்து 120, அதாவது மீப்போ வந்து 120. இந்த வேல்யூ வந்து 1ல் வந்து அப்ளை பண்ணுங்கள். எல்சிஎம் ஈக்குவல் டு 20 இன்ட்டு HCF வந்து எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம், 120ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். 20 இன்ட்டு 120 2400. மீசிமா வேல்யூவும் கண்டுபிடிச்சிட்டோம். மீசிமா வந்து அதாவது எல்சிஎம் வந்து 2400, HCF வந்து 120. ஒரு எண் அவங்களே கொடுத்துருக்காங்க 480ன்னு. மற்றொரு எண் என்ன அப்படின்றது தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். நமக்கு ஃபார்முலா தெரியும். இரு எண்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு மீசிமா இன்ட்டு மீப்போவா, அதாவது XY equal to LCM into HCF. இல்லை எக்ஸோட வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க 480ன்னு, இன்ட்டு ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எல்சிஎம் வந்து எவ்வளோ கண்டுபிடிச்சோம், 2400ன்னு கண்டுபிடிச்சோம். இன்ட்டு HCF வந்து 120. இப்போ கேன்சல் பண்ண முடியறதான் கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் ஆயிரும். அடுத்து ஓர் 12 12, 4 12 48, திருப்பி 4ஆல் ஓர் நாங்க 4, 6 நாங்க 24, 0 0. ஒய்யோட வேல்யூ என்ன 600. சம்மில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்கல, மற்றொரு எண்ணின் பாதி மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது y/2 என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 600 ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா 300.
The answer option வந்து பி. அடுத்த சம்மு, ஒரே இடத்தில் துவங்கி ஒரே திசையில் ஏ கமா பி கமா சி என்பவர்கள் செவ்வக பூங்காவை சுற்றி ஓடுகின்றனர். ஒரு முறை சுற்றி வர ஏ 252 வினாடிகளும் பி 308 வினாடிகளும் சி 198 வினாடிகளும் எடுத்துக்கொள்கின்றனர். ஓடத் தொடங்கிய பிறகு அதே துவக்க புள்ளியில் இந்த மூவரும் எத்தனை வினாடிகளுக்கு பிறகு சந்திப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த சம் வந்து மீசிமாவா மீப்போவான்னு கண்டுபிடிங்க. ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் ஒரே திசையில் திரும்பவும் இது மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா மீசிமா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த சம் வந்து மீசிமா. இப்போ எந்த இதுக்கெல்லாம் மீசிமா கண்டுபிடிக்கணும்னா 252, 308, 198 இந்த நம்பருக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மீசிமா கண்டுபிடிங்க. 252, 308, 198. ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மிச்சம் ஒன்று, ஆறு ரெண்டு 12, ஓ ரெண்டு ரெண்டு, மிச்சம் ஒன்று, ஐ ரெண்டு 10, நாலு ரெண்டு எட்டு, ஒம்பது ரெண்டு 18, மிச்சம் ஒன்று, ஒம்பது ரெண்டு 18. திருப்பி ரெண்டால் ஆறு ரெண்டு 12, மூவி ரெண்டு ஆறு, ஏழு ரெண்டு 14, மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டு 14, 99 வந்து ரெண்டால் டிவைட் ஆகாது, அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது மூணால் ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு, 77 டிவைட் ஆகாது, மும்மூணு ஒன்பது, மும்மூணு ஒன்பது. மூணால் ஏழு மூணு 21, 77 டிவைட் ஆகாது, 11 மூணு 33. அடுத்தது ஏழால் ஓர் ஏழு ஏழு, பதினோரு ஏழு 77, 11 டிவைட் ஆகாது. அடுத்தது பதினொன்னால் ஒன்று ஒன்று ஒன்று. இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ஈ ரெண்டு நாலு, நா மூணு 12, பன்னெண்டு மூணு 36, ஏழு பதினொன்று 77, ஆறு ஏழு 42, மிச்சம் நாலு, ஆறு ஏழு 42 46, ஏழு மூணு 21, மிச்சம் ரெண்டு, ஏழு மூணு 21 23, ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு. இதுக்கான மீசிமா எவ்வளோ வந்திருக்குன்னா 2772. இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், வினாடிகளில் கொடுத்துருக்காங்க. இப்போ 2772 வினாடிகள். ஆன்சர் எதில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 20 நிமிடம் வினாடிகள். அதே மாதிரி 40 நிமிடம் வினாடிகள், அது மாதிரி நிமிடத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம கண்டுபிடிச்சது என்னன்னா வினாடிகளில் கண்டுபிடிச்சிருக்கோம். வினாடியை நிமிடமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும், 60ஆல் டிவைட் பண்ணிக்கணும். 2772 60ஆல் டிவைட் பண்ணுங்கள். நாலாறு 24, 240, மீதி வந்து 37 வரும். ரெண்டு இறக்கிக்கோங்க. ஐயாறு 30, ஆறு ஆறு 36, மீதி வந்து 12 இருக்குது. அப்போ 46 நிமிடம் 12 வினாடி. The answer option வந்து சி, 46 நிமிடம் 12 வினாடி.
அடுத்த சம்மு, போக்குவரத்து விளக்குகள் 3 வெவ்வேறு சாலைகளின் முறையே ஒவ்வொரு 48 வினாடிகள், 72 வினாடிகள் மற்றும் 108 வினாடிகளுக்கு பிறகு மாறுகிறது. அவை எல்லாமே 8:20 மணிகளில் ஒரே நேரத்தில் மாறினால் மீண்டும் எப்பொழுது அவை ஒரே நேரத்தில் மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த சம் வந்து மீசிமாவா மீப்போவான்னு கண்டுபிடிக்கணும். இதில் பாருங்கள், ஒரே நேரத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரே நேரம், ஒரே திசை, ஒன்று மீண்டும் மீண்டும் இது மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா மீ.சி.ம அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த சம் வந்து மீ.சி.ம தான். என்னென்ன நம்பர்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 48 கொடுத்துருக்காங்க, 72 கொடுத்துருக்காங்க, 108 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிங்க. 48, 72, 108. ரெண்டால் 24 2 48, மூவி 2 6, மிச்சம் 1, 6 2 12, ஐ 2 10, 4 2 8. திருப்பி ரெண்டால் 12 2 24, ஓ 2 2, மிச்சம் 1, 8 2 16, ஈ 2 4, மிச்சம் 1, 7 2 14. அடுத்தது மூணால் 4 3 12, 6 3 18, 9 3 27. அடுத்தது மூணால் 4 டிவைட் ஆகாது, ஈர் 3 6, மும்மூணு 9. ரெண்டால் ஈ 2 4, ஓ 2 2 3. அடுத்தது ரெண்டால் ஓ 2 2 1, 3 டிவைட் ஆகாது. அடுத்தது மூணால் 1 1 1. மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ஈ 2 4, 4 3 12, 12 3 36, ஈ 2 4, 4 3 12, 6 2 12, மிச்சம் 1, மூவி 2 6 1 7, ஓர் 6 6, ஒரு 3 3, 2 13, மிச்சம் 1 4, 432. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், வினாடிகள். அப்போ 432 வினாடிகள். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அவை எல்லாமே 8:20 மணிகளில் ஒரே நேரத்தில் மாறினால் மீண்டும் எப்பொழுது மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 8:20க்கு அப்புறம் திருப்பி எப்போ மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான இடைவேளையை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 432 வினாடிகள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம வினாடிகளை ஃபஸ்ட்டு நிமிடங்களில் மாற்றணும். நிமிடங்களாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? 60ஆல் டிவைட் பண்ணணும். 432 60ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா என்ன வரும்னு பாருங்கள். 5 6 30, 6 6 36, 7 6 42, 420. மீதி வந்து எவ்வளோ வருது? 12. அப்போ 7 நிமிடம் 12 வினாடிகள். இதான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 8:20க்கு அப்புறம் எப்பொழுது மீண்டும் அவை ஒரே நேரத்தில் மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 8:20 இதோட இப்போ கண்டுபிடிச்சதை வந்து கூட்டிக்கோங்க. 7 நிமிடம் 12 வினாடி, 7 நிமிடம் 12 வினாடி. இதுக்கப்புறமேட்டு தான் மாறும். இப்போ 12 1, 20 7 27, 8, 8 மணி 27 நிமிடம் 12 வினாடிகள். The answer option வந்து டி. இதோட மீ.சி.ம மீ.பொ.வாக்கான 100 வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம்.